காலை வணக்கம். முதல் தகவல் அறிக்கை ரத்து செய்வதற்காக தான் இளம் வழக்கறிஞர்களிடம் நிறைய வழக்குகள் வருது. அவர்களும் என்ன பண்ணுறது, எதையாவது ஒன்று போட்டு நீதிமன்றத்துக்கு எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு சப்ஸ்டான்சியல் கிரவுண்டு என்ன ஏதுன்னு ஜட்ஜ்மெண்ட்டு ரேஷியோ எம்ஹெச்ஏ லைப்ரரி இருக்குது, லா அசோசியேஷன் லைப்ரரி இருக்குது, டபிள்யூஎல்ஏ இருக்குது. இல்லைன்னா கூகுள் மாமாவை கேட்டால் கூட இன்னும் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் அவரும் சொல்கிறார். ப்ரைமா பேசியா காக்னிசபிள் அஃபென்ஸ் எஃப்ஐஆரில் டிஸ்க்ளோஸ் ஆகலைன்னா எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து சிவில் நேச்சரை வந்து கிரிமினல் கலர் கொடுத்து எக்ஸிக்யூட் பண்ண பார்த்தாங்கன்னா எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணலாம். அவங்க ரெண்டு பேர் இப்போ பாக் படிக்கும்போதே இது வந்து பொய்யான புகார் மாதிரி தெரியுது, அதாவது வேணுமெனே வெக்சியஸாக போட்டிருக்காங்கன்னாலும் குவாஷ் பண்ணலாம். இதான் மூணு நாலு கிரவுண்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்கு, பல வகையில் கொடுத்துருக்கு. அதாவது ஏபிசிடிஇ ஏபிசிடிஇ அஞ்சு ரேஷியோ கொடுத்துருக்கு. அது ரொம்ப முக்கியமானது, கடைசி ரேஷியோ தான். A I R two thousand twenty five Supreme Court முப்பத்தி நாலு இருபத்தேழு, A I R two thousand twenty five Supreme Court முப்பத்தி நாலு இருபத்தேழு. Anurag Bhatnagar and another versus State N C T of New Delhi. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்லயே இவர் வந்து போலீஸுக்கு போயிட்டு அவன் முடியாத கமிஷனருக்கு போயிட்டு இல்லை சூப்பரண்டா போலீஸ் போய் அவன் முடியாமல் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கிளாஸுக்கு போயிடும், அதுதான் முன்னாடி டைரக்ஷனு. அதை பின்பற்றாமல் டைரெக்டாகவே ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட போயிட்டார். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய டெக்னிக்கல் இர்ரெகுலாரிட்டி எல்லாம் இல்லை. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்கிறதுனால அந்த ஒரு டெக்னிக்கல் இர்ரெகுலாரிட்டியை வச்சுக்கிட்டு எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண முடியாது. அதனால் அவர் வந்து அவர் மைண்ட் அப்ளை பண்ணி எஃப்ஐஆர் தான் போட சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா, எஃப்ஐஆர் வந்து அந்த ஆர்டர் போடும்போது நான் இரு தரப்பினரும் இல்லை ம மனுதாரர் வழக்கறிஞர் வாதுரை கேட்கப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ ஆவணங்கள் சரி பார்த்து காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிற மாதிரி தெரியுதுனால எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த உத்தரவு வந்து அது போதும், அதுக்கு மேலே நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுன்ற வார்த்தையே வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது ரேஷியோ என்னன்னா, இது வந்து quashing F I R four eighty two two twenty six two twenty செவன்லாம் வந்து டிஸ்கிரிஷனரி பவரு. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கா, இருந்ததுன்னா அவர் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு போடுற ஆர்டரு அது போதும். அதனால் இது வந்து அதை அந்த காரணத்தை வச்சு எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ண முடியாது. மிஸ்கேரேஜ் ஆஃப் ஜஸ்டிஸ் இல்லை ப்ரொசீஜர் மைனர் ப்ரொசீஜர் இர்ரெகுலாரிட்டியை வச்சு இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண முடியாது. நாலாவது பார்த்தீங்கன்னா, சிவில் வழக்குன்றதை வச்சு கிரிமினல் வழக்குன்னு மாற்றுறதுனால இந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணோன்னா, இப்போ எல்லா ஃபேக்ட்ஸும் படித்து பார்க்கும்போது இது வந்து அதுவும் இல்லாமல் இது வந்து எஃப்ஐஆர் தான் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காரு. இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் தான் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியும்னு அதனால் எஃப்ஐஆர் கடைசியாக தான் இறுதியானது. என்னென்னா, இவர் முதல்ல ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, அது குவாஷ் இது அது க்ளோஸ் ஆகிடுது, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட். ரெண்டாவது ஒரு எஃப்ஐஆரில் கூடுதலான தகவல்களும் கூடுதலான குற்றச்சாட்டப்பட்டவர்களும் சேர்த்து ஃபைல் பண்ணியிருந்தாலும், ரெண்டு எஃப்ஐஆராக இருந்தாலும் மேஜிஸ்ட்ரேட்டு வெறும் எஃப்ஐஆர் போட தானே பதிவு பண்ணியிருக்கா. அது பதிவு பண்ணப்பட்டு புலன் விசாரணை முடிஞ்சிருக்கிறதுனால அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண முடியாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கப்பா. இதை நல்லா நல்லா படிச்சுக்குங்க. ஃபுல்லாக படிச்சிங்கன்னா அந்த தீர்ப்பை நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவாகிக்கலாம். காலை வணக்கம், நன்றி.